உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாற்றில் முதல் தடவையாக 4800 அமெரிக்க டொலர் எல்லையை கடந்துள்ளது. அதன்படி இன்று புதன்கிழமை ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 4843 அமெரிக்க டொலர்களாக பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரிப்பிற்கு சமாந்தரமான முறையில் உள்நாட்டு தங்கத்தின் விலையும் சடுதியாக அதிகரித்துள்ளது. அந்த வகையில் நேற்று செவ்வாய்க்கிழமை முற்பகல் வரை 24 கரட் தங்கம் பவுனொன்றுக்கு 3,68,000 ரூபாயாக விற்பனையாகி வந்த நிலையில் பிற்பகல் 3 மணிக்கு பின் 2000 ரூபாயால் அதிகரித்து 3,70,000 ரூபாயாக விற்பனையானது. இந்த நிலையில் இன்று புதன்கிழமை 24 கரட் தங்கம் பவுனொன்றுக்கு 10,000 ரூபாயால் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி 24 கரட் தங்கம் பவுனொன்றுக்கு 3,80,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கரட் தங்கம் பவுனொன்றுக்கு 3,51,500 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 47,500 ரூபாயாகவும் 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 43,938 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.